உங்க தளபதி விஜய் ஆடியன்ஸ்ல குட்டி கதைன்னு சொல்லுவார். அதே போலதான் நானும் இந்த காணொலியில் ஒரு குட்டி கதைன்னு சொல்ல போறேன். நீங்க இந்த கதையை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு அமைதியான இரவு. அந்த இரா பொழுதில் நீங்கள் உங்களுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சமயத்தில் உங்களுக்கு திடீரென்று நெஞ்சு வலி ஏற்படுகிறது, அல்லது ஏதேனும் ஒரு காரணத்தினால் நீங்கள் வழுக்கி விழுந்து உங்களுடைய தலையில் பலத்த அடி ஏற்படுகிறது. அந்த சமயத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களால் நகர முடியாமல் போகிறது. ஏன் எனக்கு இப்படி நடந்து விட்டது என்ற செய்தியை இன்னொருவருக்கு பரிமாறிக்கொள்வதற்கு உங்களுடைய மொபைலை கூட உங்களால் எடுக்க முடியாமல் இருக்கிறது. எனக்கு இப்படி நடந்து விட்டது என்று சொல்லி இன்னொருவருடைய உதவியினை பெறுவதற்கு சத்தம் போட்டு கூட உங்களால் அழைக்க முடியாமல் இருக்கிறது. இப்படியே அந்த அறையில் உங்களுடைய மூச்சு காற்றினுடைய சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மணித்தியாலம் கழிந்தது. பின்பு ஒரு நாள் கழிந்தது. அதன் பின்பு இரண்டு நாள் கழிந்தது. நீங்கள் உங்கள் ஆடையை பால்கனியில் கழுவி காய வைத்தது போல் அப்படியே கிடக்கிறது. உங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களால் பதிலளிக்க முடியவில்லை. இப்படியே ஒரு வாரம் கழிந்த பின்பு உங்களுடைய அறையிலிருந்து ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுகிறது. அப்பொழுதுதான் அங்கு இருக்கிறவர்கள் பார்க்கிறார்கள், இங்கு ஒரு மனிதர் வசித்தார், அவருடைய அறையிலிருந்து ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுகின்றது, எனவே அவருக்கு ஏதேனும் நடந்து விட்டதா என்ற சந்தேகத்தில் அந்த ரூமை திறந்து பார்க்கின்றார்கள். அப்பொழுதுதான் நீங்கள் இறந்து கிடக்கின்ற அந்த செய்தி அவர்களுக்கு தெரிகிறது. இது ஏதோ ஒரு கரார் திரைப்படத்தின் கதை அல்ல நண்பர்களே. இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகளில் தனிமனித மரணங்கள் என்ற பெயரில் நாளுக்கு நாள் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை சம்பவம் இதுதான். இந்த மரண பயத்தை, இந்த தனிமையின் வலியை ஒரு வியாபார பொருளாக மாற்ற முடியுமா என்றால் ஆம், மாற்ற முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறது சீனா. Are you death? இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு அருவருப்பாக இருக்கலாம், ஏன் ஆச்சரியமாக கூட இருக்கலாம். Are you death என்ற பெயரில் ஒரு மொபைல் ஆப் ஒன்று இன்று சீனாவையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இது வெறும் செயலி மட்டும்தானா, அல்லது மக்களுடைய உறவுகளின் தோல்விகளின் அடையாளமா? நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட சீனாவில் இந்த ஆப்பை இன்று வெற்றிகரமாக பதிவிறக்கி கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? அப்படியானால் சீனா தனிமையின் உச்சியில் தற்கொலைக்கு சென்று விட்டதா என்ற பல கேள்விகளுக்கு விடையை ஆராயும் விதமாகத்தான் எனது பார்வையில் நான் உங்களுடன் பேசப் போகின்றேன். வணக்கம், நான் தனுராஜ். இந்த are you death அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஆப் அப்படி என்னதான் செய்கிறது? இதன் மெக்கானிசம் மிகவும் எளிமையானது. ஆனால் இந்த ஆப் மூலம் கிடைக்கின்ற பாதுகாப்பு உணர்வு மிகப்பெரியது.
நீங்கள் உங்களுடைய மொபைலில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் செய்த பின்பு இவ்வாறு இன்ஸ்டால் செய்கின்ற போது உங்களுடைய மொபைலின் ஸ்கிரீனில் ஒரு பெரிய பட்டன் ஒன்று தோன்றும். அந்த பட்டனில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இரண்டு நாளின் பின்பு அல்லது நீங்கள் இந்த ஆப்பை செட் பண்ணுகின்ற அந்த குறுகிய நேர காலப்பகுதியில் அந்த பட்டனை ஒரு முறை அழுத்த வேண்டும். இவ்வாறு நீங்கள் அழுத்துவதன் நோக்கம் என்னென்னு சொன்னால், நான் இன்னும் உயிரோட தான் இருக்கின்றேன், எனக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படவில்லை என்ற செய்தியை அந்த அப்புக்கு கடத்துவதாக பொருள் கொள்ளப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் அந்த பட்டனை அழுத்த மறந்துவிட்டால் அந்த ஆப் உங்களுக்கு நோட்டிபிகேஷனை அனுப்புகிறது. இவ்வாறு அந்த ஆப் நோட்டிபிகேஷனை அனுப்பியும் உங்களால் பதிலளிக்க முடியாவிட்டால் மீண்டும் உங்களுடைய போன் அலற ஆரம்பிக்கும். இவ்வாறு உங்களுடைய போன் அலற ஆரம்பிக்கின்ற அந்த சமயத்தில் நீங்கள் திரும்பவும் அந்த அப்புக்கு பதிலளிக்காவிட்டால் உங்களுடைய அவசரகால தொடர்பு இலக்கத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கின்றீர்கள் என்ற செய்தியை அந்த ஆப் அனுப்பிவிடும். வெறும் ஆயிரம் யுவான் முதலீட்டுல மூன்று இளைஞர்கள் ஒரு ரூமுல இருந்து உருவாக்குன ஆப் தான் இந்த Are You Dead அப்படி என்று சொல்லுகின்ற இந்த ஆப். இந்த ஆப் டெக்னாலஜியில மிகப்பெரிய புரட்சி என்று சொல்வதை விட இந்த உலகத்துல என்னை பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லை, என்னை கவனித்துக் கொள்வதற்கு எவரும் இல்லை என்று சொல்லுகின்ற கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இந்த கோடிக்கணக்கான மக்களை கவனித்துக் கொள்கின்ற, பாதுகாத்துக் கொள்ளுகின்ற ஒரு டிஜிட்டல் பாதுகாப்பு வளையம் என்றுதான் இந்த அப்பை சொல்ல வேண்டும். நீங்கள் தனிமையில் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற போதும், நீங்கள் தனிமையில் உறங்குகின்ற போதும், ஏன் நீங்கள் தனிமையில் பயணம் மேற்கொள்கின்ற போது உங்களை கவனித்துக் கொள்ளுகின்ற ஒரு ரோபோவை நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள் என்ற உணர்வை இந்த ஆப் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படி என்கின்ற தகவலை ஏன் ஒரு மிஷினுக்கு வழங்க வேண்டும் என்றால் இதற்கு பின்னால் மிகப்பெரியதொரு சமூக சீரழிவு ஒளிந்திருக்கிறது. சீனா ஊடகமான குளோபல் டைம் சொல்லுகின்ற கணக்கின்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சீனாவில் இருக்கின்ற மக்கள் தொகையில் இருபது சதவீதமானவர்கள் சிங்கிளாகத்தான் இருப்பார்கள். அதாவது தனிமையில தான் வசிப்பார்கள். ஒரு காலத்தில் அங்கு கூட்டு குடும்பமாக இருந்தார்கள். அங்கு பாட்டன், பாட்டி, அம்மா, அப்பா, பேரன், பேத்தி என்று சொல்லி அங்கு ஒரு பட்டாளமே இருந்தது. ஆனால் அந்த சூழல் இன்று மாறிவிட்டது. காலையில் ஒன்பது மணிக்கு வேலைக்கு போனால் இரவு ஒன்பது மணிக்கு திரும்பி வராங்க. இப்படியான வேலைக்கு மத்தியில் அவர்களை ஒரு இயந்திரமாக மாற்றிவிட்டது இந்த உலகம். எனவே அவர்களுக்கு காதலிப்பதற்கு நேரமில்லை, அவர்களுக்கு திருமணம் செய்வதற்கு பயம், பிள்ளைகளை பார்த்து கொள்வதற்கு போதிய பணம் இல்லை. இதனால் அவர்களை இந்த சூழல் நான்கு சுவருக்குள் தனிமைப்படுத்திவிட்டது. முப்பத்தி எட்டு வயதுடைய வில்சன் கி தன்னுடைய வாழ்க்கை கதையினை கூறுவதை கவனமாக பாருங்கள்.
இவர் தன்னுடைய வீட்டில இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில பெய்சிங்கில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு நூறு கிலோமீட்டர் தொலைவில் வேலை செய்கின்ற காரணத்தினால வந்து போகின்ற அந்த போக்குவரத்து தூரம் காரணமாக இவர் வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு தங்கி இருந்து வேலை செய்கிறார். இவ்வாறு நான் வாடகைக்கு வீடு எடுத்து தங்குகின்ற காரணத்தினால் எனது குடும்பத்தில இருந்து வாரத்தில் ஐந்து நாட்கள் நான் தனிமைப்படுத்தப்படுகின்றேன். இதன் காரணமாக நான் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற போது எனக்கு ஏதேனும் ஏற்பட்டு நான் மரணம் அடைந்தால் அங்கு இருக்கின்ற யாருக்கும் என்னை பற்றிய தகவல் தெரியாது. என்னுடைய உடல் நாற்றம் எடுத்த பின்புதான் நான் இறந்து விட்டேன் என்ற செய்தியை அடுத்தவர்கள் அறிந்து கொள்வார்கள். இதன் காரணத்தால என்னுடைய தாயாரின் அலைபேசி இலக்கத்தை எமர்ஜென்சி இலக்கமாக பயன்படுத்தி இந்த are you death அப்படி என்று சொல்லுகின்ற இந்த அப்பை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இவ்வாறு அவர் சொல்லுகின்ற இந்த செய்தி அவர் மரணத்தின் மீது பயம் கொண்டிருக்கின்றார் என்று பொருள் கொள்ளப்பட முடியாது. இந்த சமூகத்தில் அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இல்லாத தன்மையினை அவருடைய வார்த்தை மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது. பக்கத்து வீட்டுல எவன் செத்து கிடந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த இயந்திரமயமாக்கப்பட்ட உலகத்தில சமூகத்தை நம்பாமல், சக மனிதனை நம்பாமல் ஒரு தொழில்நுட்பத்தை நம்புகின்ற புதியதொரு சமூகம் ஒன்று இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த அஃபினுடைய பெயரை பாருங்கள், are you death. இது ஒரு எதிர்மறையான பெயராக இருக்கிறது. இந்த எதிர்மறையான பெயரை தாங்கி ஒரு ஆஃப் இந்த உலகத்திலேயே வெற்றி பெறும் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். இந்த அஃபுக்கு சீனாவிலேயும் பலவாறான விமர்சனங்கள் இருக்கிறது. இந்த பெயரை பார்க்கின்ற போது சகுனம் சரியில்லாத பெயராக இருக்கிறது அப்படி என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிறுவனத்தினுடைய புத்திசாலித்தனம் இந்த பெயர்ல தான் அடங்கி இருக்கிறது. Are you okay, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா அப்படி என்று கேட்டால் இந்த மக்கள் இதை கவனத்தில் எடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் நீ செத்துட்டையா அப்படி என்று கேட்கும் போதுதான் நம்முடைய ஆழ்மனதில் இருக்கின்ற அந்த பய உணர்வு மக்களை கவனிக்க வைத்திருக்கிறது. இந்த பய உணர்வு தான் இந்த அஃபை டாப் லிஸ்டில உட்கார வைத்திருக்கிறது. இன்று இந்த ஆஃபை வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற, சிங்கப்பூரில் இருக்கின்ற, ஏன் ஸ்பெயின்ஸில் இருக்கின்ற சீனர்கள் மிக அதிகமாக தரவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளில் ஆப் ஸ்டோரில் இந்த ஆப் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. மக்களுடைய அழுத்தம் காரணமாக இந்த ஆஃபுக்கு டிமுமு என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இன்றும் இந்த எதிர்மறையான பெயர்ல தான் இந்த அஃபை மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மை எப்போதும் கசப்பாகத்தான் இருக்கும் என்பதற்கு இந்த அஃப் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கூட இருக்கிறது. இந்த அஃபினை உருவாக்கியவர்களை பார்த்தோமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுக்கு பின்பு பிறந்த ஜென்சி இளைஞர்கள் தான் இந்த அஃபை உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக முதியவர்களுக்கான ஒரு வேர்ஷனை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீனாவில் இருக்கின்ற மக்கள் தொகையில் இருபது சதவீதமானவர்களை பார்த்தால் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாகத்தான் இருக்கும். எனவே இவர்களுக்காகவே அது விசேடமாக தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் மிகவும் கொடுமையான விடயம் என்னவென்றால், பிள்ளைகள் இருந்தும் சில முதியவர்கள் இன்றும் தனிமையில தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், தனிமையில தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருப்பதும் ஏனைய நகரங்களில் அவர்கள் பிஸியாக இருப்பதும். இதன் காரணமாக அவர்கள் பெற்றோர்களை அனாதையாக தவிக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த முதியவர்கள் நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படி என்கின்ற தகவலை கடத்துவதற்காக இந்த அஃபினுடைய பட்டுனை தினம்தோறும் காலையில் அழுத்த போகிறார்கள். இந்த அஃபை வெளியிட்ட நிறுவனம் அண்மையில் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டு இருந்தது. வீடுகளில் இருக்கும் முதியவர்களை கவனியுங்கள், அவர்களுக்கு கனவுகள் உண்டு, அவர்கள் உயிர் வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், எனவே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்கிற மாதிரி அது ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தது. இந்த செய்தியை படித்துக் கொண்டிருக்கின்ற போது நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு முதியவர் தன்னுடைய பிள்ளையிடம் பேச விரும்புவாரா, அல்லது தினமும் காலையில் எழும்பி நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படி என்கின்ற தகவலை அந்த ஒரு பட்டன் மூலமாக அழுத்தி சொல்ல விரும்புவாரா? தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் மனித நேயம் எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆப்பை தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கின்ற போது மனிதர்களுக்கு அவசர கால சூழ்நிலையின் போது பல சமயங்களில் பல காலத்தில் பெரும் உதவியாக இருக்கலாம். ஆனால் சமூக ரீதியாக பார்க்கின்ற போது இது நமக்கு எதிர்காலத்தில் அடிக்கப்படுகின்ற சாபுமணி. நாம் எப்படியான சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படி என்கின்ற ஒரு தகவலை இன்னொரு மனிதனுக்கு கடத்துவதற்கு ஒரு பட்டுனை அழுத்தித்தான் கடத்த வேண்டுமா? நாம் பணம் சம்பாதிக்கின்றோம், அடுக்குமாடி வீடுகள் கட்டுகின்றோம், அதிநவீன ஸ்மார்ட் போன்களை வாங்கி நாம் பயன்படுத்துகின்றோம். ஆனால் நம்முடைய பக்கத்து வீட்டில் யார் இருக்கின்றார்கள், அவர்கள் சாப்பிட்டார்களா, அவர்களுடைய உடல்நலம் நலமாக இருக்கிறதா அப்படி என்று கேட்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. இந்த அப்பை நீங்கள் தரமிறக்குவதை விட உங்க அப்பா அம்மாவுக்கு போன் எடுத்து பேசுங்கள். எப்படி நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா? உங்கள் பாட்டன் பாட்டிக்கு கோல் எடுங்கள். கோல் எடுத்து நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா, நலமாக இருக்கிறீர்களா, எப்படி இருக்கிறீர்கள்? ஏன் நீண்ட நாள் பேசாத நண்பனுக்கு அழைப்பினை எடுத்து எப்படிடா இருக்கா அப்படி என்று விசாரியுங்கள். இந்த அஃப் கொடுக்கின்ற பாதுகாப்பு உணர்வை விட நீங்கள் இவ்வாறு விசாரிக்கின்ற இந்த பேச்சு அவர்களுக்கு மிகவும் ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். அதை விடுத்து நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறதை ஏன் ஒரு உணர்வு அற்ற மெஷினிடம் சொல்கின்றீர்கள்? சக மனிதனிடம் சக மனிதன் அன்பை காட்டுங்கள். எனவே இந்த செயலி தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்பதனை பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது யூடியூப் சேனலை லைக் செய்து ஷேர் செய்து அப்படி எனது யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.